நான் இதை கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல, ஒரு அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட உதவி வாங்குவேன்னு. அதுவும் எப்படிப்பட்ட அறிமுகம் இல்லாதவங்கன்னா என்னோட பொண்ணு வயசு தான் இருக்கும். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நான் என்னோட வாழ்க்கையில் நடந்த விஷயத்த உன்னோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன் பேர் கூட எனக்கு தெரியல.
அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நமக்கு இருக்கிற கஷ்டத்தை நமக்குள்ள பகிர்ந்துக்க முடியலன்னா அதை மத்தவங்க கிட்ட பங்கு போட்டுக்கணும்னு சொன்னீங்க. இப்போ இந்த காலத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மூணாவது மனுஷங்களாயிட்டு போறாங்க. அப்ப மூணாவது மனுஷங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக கூடாதா?
நீ பேசுறது கூட புத்திசாலித்தனமா தான் இருக்கு.
வேலை கூட புத்திசாலித்தனமா தான் பண்ணுவேன். அதனாலதான் உங்களை மீட் பண்ண இங்க வந்திருக்கேன். இப்ப நீங்களே பாருங்களேன், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நாளைக்கு எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா நீங்க பண்ணிடுங்க. சிம்பிள். சரி, ஒரு விஷயம் சொல்லுங்க, நீங்க எதுக்காக என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறீங்க?
அதான் ஏன்னு தெரியல, உன்னை சந்திக்கும் போது எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது.
பட் you know what, நீங்க யாரை பாக்குறதுக்காக மசூதி வந்தீங்களோ அவங்கள பார்க்கும்போது தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.
ரைட். ஆனா என்ன செய்யறது, அவளுக்கு என்னோட முகத்தை பார்க்க கூட பிடிக்கல.
It's okay. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் எண்ட்ல சமாதானம் ஆயிடுவாங்க. Trust me. அவங்கள பத்தி நீங்க வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
அவ என்னோட மனைவி பேரு.
ஆஹா, No names.
அவ எனக்கு எல்லாரையும் விட ஒரு நல்ல ஃப்ரெண்ட். நாங்க ரெண்டு பேரும் பேசாம இருந்தா கூட எங்களுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அமைதியாவே இருந்து கண்ணை பார்த்தே என்னன்னு தெரிஞ்சுக்குவோம், அடுத்து என்ன சொல்ல வரப்போறாங்கன்னு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களோட எண்ணங்களை, எங்களோட கனவுகளை எல்லாத்தையுமே மியூசிக்கை கூட சேர்ந்து தான் கேட்போம். உனக்கு ஒன்று தெரியுமா, எங்களோட சந்திப்பு கூட ஒரு சிங்கிங் காம்படிஷன்ல தான் நடந்தது.
குட்.
ரியலி? நான் என்னோட காலேஜ் ஃபெஸ்டிவல்ல ரொம்ப நல்லா ரொமான்டிக் பாட்டெல்லாம் பாடுவேன். அப்புறம்
அல்லா மியா, காலேஜ் ஃபெஸ்டிவல்.
ஆமா,
Oh, how can I forget that? எனக்கும் காலேஜ் ஃபெஸ்டிவலுக்கு போகணும்.
நீ காலேஜில் படிச்சிட்டு இருக்கியா?
நான் ஒன்றும் படிக்கல. அன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு கோபக்கார ஆளை பத்தி சொன்னேன்ல, அவருக்கு ஒரு அழகான கியூட்டான தங்கச்சி இருக்கா. அவளோட காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் நான் போகணும். I'm so sorry friend, இப்போ நான் போயாகணும். நாம இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஓகே, அல்லா ஹாஃபிஸ்.
அல்ல ஆஃபீஸ்.
அட, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. இப்ப நான் எப்படி ஃபேஷன் ஷோ பார்க்க போவேன்? மிஸ் ஜோயாவை மிஸ் பண்ணிட்டேனையா?
என்ன இந்த டிஷர்ட்டை பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இருக்கு? ஜோயா, ஒரு இன்டிசிப்ளின் பொண்ணுக்கு நீங்க ஒரு ஹீரோயினுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்குறீங்க. இதையெல்லாம் நினைச்சா உங்களுக்கே வெக்கமா இல்லையா? நீங்க எந்த பொண்ணை ஹீரோயின் ரேஞ்சுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பொண்ணை நான் இந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே நுழைய விட மாட்டேன். புரிஞ்சதா?
நீங்க நஜ்மா கிட்ட இருந்து விலகி இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு காலேஜ்க்கு நிச்சயம் வருவீங்கல்ல? அந்த விஷயத்துக்கு அப்புறம் எனக்கு காலேஜ் போறதுக்கு பயமா இருக்கு. அண்ணன் கிட்ட இது சொல்ல முடியாது. இந்த ஜோயா எங்கன்னே தெரியலையே.
உனக்கு பார்த்து நடக்க தெரியாதா?
ஏன் உனக்கு பார்த்து வர தெரியாதா? நீயா?
நீயா?
எனக்கு முதல்லயே தெரியும், நிச்சயமா நீ என்கிட்ட ஒரு நாள் மாட்டுவேன்னு. இன்னைக்கு பாத்துறேன் நீ எப்படி என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறேன்னு.
Oh really? What about you? ஹா, எல்லார்கிட்டயும் சொல்லிடவா? இந்த ஆளு புர்காவை போட்டுக்கிட்டு ஐடி இல்லாம இல்லீகலா காலேஜ்குள்ள நுழைஞ்சு பொண்ணுங்களை கிண்டல் பண்ண வந்திருக்கான்னு இப்பவே சொல்றேன்.
இந்தாங்க.
சீக்கிரமா பண்ணணும் ஜான். ம்.
Girls girls girls, please please please, சீக்கிரம் ரெடி ஆகுங்க. ஏன்னா ஷோவை ஸ்டார்ட் பண்ண இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் சீக்கிரமா ரெடி ஆகுங்க.
அக்கா, நீங்க ஏன் துப்பட்டாவை இப்படி போடுறீங்க?
அது வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு பழக்கம் இல்லல்ல.
ஓஹோ,
நாங்க போகும்போது இதை எடுத்துருவேன்.
சரி.
சரி ஹுமேரா, ஆல் the best.
ஆமாக்கா,
சரி, நாங்க கிளம்புறோம். அக்கா, ஒண்ணும் ஆகாது.
ஆல் the best அக்கா. Do well.
சரி சரி வா, பாய்.
Bye.
ஹே நஜ்மா, நீ எங்க போயிருந்த? நான் உன்னை காலேஜ் முழுக்க தேடிக்கிட்டு இருந்தேன். ஜோயா,
ஜோயா, நீங்க எதுக்கு புர்காவை போட்டுட்டு வந்திருக்கீங்க?
இது ஒரு பெரிய கதை, இத பத்தி உனக்கு அப்புறமா சொல்றேன். முதல்ல என்கிட்ட இத சொல்லு, அந்த பசங்க உன்னை எதுவும் தொந்தரவு பண்ணல?
இல்ல
that's good. நீ ஃபேஷன் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணலையா?
ஜோயா, நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. லாஸ்ட் டைம் நான் ஸ்கர்ட் போட்டப்போ நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க. இப்போ நான் ரேம்ப் மேல ஏறினேன்னா அதுக்கும் தண்டனையை நீங்க தான் அனுபவிக்கணும்.
ஓ கம் ஆன் நஜ்மா, இத பாரு,
ஜோயா, அதை விடுங்க. இன்னொன்னு தெரியுமா, லாஸ்ட் வீக்லயே நான் செவன் சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் ஏறிட்டேன். நான் இந்த ரேம்ப் மேல பேபி எலிஃபென்ட் மாதிரி வர விரும்பல. சோ ப்ளீஸ்
இவன் அந்த இடியட் தானே? இவன் திரும்பவும் என்ன பத்தி பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானா? நஜ்மா வெயிட்டா, நான் இப்ப வந்துடுறேன். Please please please.
Hi guys and girls.
நீங்க Zoya
நீங்களா? ஐடியா இல்லாம நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
உனக்கு தெரியாதா என்ன நான் அன்ஸ்டாப்பபிள்னு? யாராலையும் என்னை தடுத்து நிறுத்த முடியாது.
ரொம்ப சரியா சொல்றீங்கன்னா உங்களால உங்களையே தடுத்து நிறுத்த முடியாது.
ம்,
நூர்ஜான், உனக்கு ஒண்ணு தெரியுமா? நேத்து அண்ணன் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாரு. ஓட்டி ஓட்டி கடைசியில செவத்துல போய் முட்டிட்டாரு.
அது ஏதோ தெரியாம நடந்து போச்சு. சரி விடுங்க. உமேரா எங்க?
அது ஒரு சர்ப்ரைஸ்.
உமேரா, அதுவும் சர்ப்ரைஸ். இந்த வாழ்க்கை முழுக்க நினைச்சாலும் அவளால எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கவே முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் பர்த்டே அன்னைக்கு என்கிட்ட கேட்டுட்டு தான் சர்ப்ரைஸே கொடுத்தா. எனக்கு என்னமோ அவ போயிட்டான்னு நினைக்கிறேன்.
யாருன்னா?
அந்த ஜோயா இங்க வரலையா?
ஓஹோ அண்ணா, நீங்க போய் ஸ்டேஜ பாருங்க. அங்க நீங்க பாக்குறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு.
அல்லா, இங்க இவ்ளோ பேர் இருக்காங்க. ஆனா நான் யாருக்காக இதெல்லாம் பண்றேனோ அவனை காணுமே.
Girls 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 ready? நீங்க எல்லாரும் ரெடி தானே? இன்னும் ஒரு நிமிஷத்துல ஷோவை ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாம் ரெடியா இருக்கீங்கல்ல? Come on fast.
எங்க பக்கத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேரு நிக்காவுக்கு வருவாங்க. என்ன சரிதானே?
இதுல முப்பது நாற்பது பேர் கூடலாம் குறையலாம்.
ஓஹோ அனி, நீங்க இப்ப சரியா தான் சொல்லியிருக்கீங்க. ஹசீனா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட மாப்பிள்ளை அழைப்புக்கு கூட்டிட்டு வருவாங்கன்னு.
இல்ல இல்ல, நான் அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் சொல்லல. எங்க ஷெரீனுக்கு எப்பவுமே விளையாட்டுத்தனம் அதிகம். எதை பேசினாலும் அவ எல்லாத்தையும் விளையாட்டவே பேசிடுவா. அட அட நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எங்க ஹசீனாவுக்கு தன்னோட சந்தோஷத்தை விட தன்னோட அக்கம் பக்கத்துக்காரங்க சந்தோஷத்தை தான் பெருசா நினைப்பா. உண்மையதான் சொல்றேன். சரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டியா என்ன? நிச்சயதார்த்தம்லாம் இருக்கட்டும், நீங்க என்னென்னலாம் செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. அப்பதானே எல்லாருக்கும் எங்க வீட்டுக்கு வரப்போற மருமக என்னெல்லாம் கொண்டு வர போறான்னு சொல்ல முடியும்.
ஹசீனா அக்கா, இந்த ஃபங்க்ஷனை என் ஆனிவர்சரி, அதாவது என் பர்த்டே பார்ட்டி அப்போ சர்ப்ரைஸா வச்சா?
Surprise party?
ஆமா, எல்லாரும் நிச்சயதார்த்தத்துக்காக வருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் அது என்னுடைய சர்ப்ரைஸ் பர்த்டே பார்ட்டின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது உங்களுக்கு எவ்வளவு சர்ப்ரைஸா இருக்கும்.
ஆனா ஷெரீன், உன்னோட பர்த்டே பார்ட்டினா அது உனக்கு தானே சர்ப்ரைஸா இருக்கணும்.
ஓஹோ, அப்படியா அண்ணி?
அட, நான் ஏதாவது சொன்னேன்னா ரொம்ப பேசுறேன்னு வைங்க. இங்க பாரு, சரி, நீ சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த சர்ப்ரைஸ் பார்ட்டிய இம்ரான் மியானுக்கு தானே சர்ப்ரைஸா கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஆ அசீனா, நீ ஏன் சொல்லு, நாம இம்ரான் மியானுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம்?
சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம். வாங்க.
ஆ,
அது நான் சொன்னேன்ல, அது எதுவுமே எங்களுக்கு வேண்டாம்.
ஹசினாக்கா தேவையோ இல்லையோ, செய்ய வேண்டிய சம்பிரதாயத்தை நம்ம செஞ்சுதானே ஆகணும். நாங்க ஏதாவது வாங்கி அது இம்ரானுக்கு பிடிக்கலன்னா அது கஷ்டமாயிடும். அதுக்கு பதிலா இம்ரானுக்கு என்ன பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருவோம்.
அது அது வந்து நீங்க இவ்வளவு வற்புறுத்தி கேக்குறதுனால நான் உங்ககிட்ட சொல்றேன். எங்க இம்ரானுக்கு காருனா ரொம்ப பிடிக்கும்.
ம்,
எந்த மாதிரி கார் ஹசீனா? அது என்ன காருனா, அந்த கார் பேரு எனக்கு தெரியல. அது அது இப்பதான் வந்துச்சே, இந்த ஃபாரின் காரு.
எனக்கு தெரியும், நான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருக்கேன். ஒரு குட்டி நாய் ஒரு பொண்ணுடைய மூஞ்ச நக்குமே, அதானே?
அது எண்பது லட்சம் ரூபாய் தானே, கரெக்டா?
ஆ, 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 அதுதான் அதுவாதான் இருக்கும். ஆனா
ஓ கேர்ள்ஸ் ப்ளீஸ். அட அடுத்த நம்பர் உன்னோட தான், போ. அட போ ப்ளீஸ். ஏய் நீ ஏன் போக மாட்டேங்கிற? பூஜா நீ போ ப்ளீஸ். பாஸ். பூஜா போ.
ஹே, நீ ரொம்ப அழகா தானே இருக்க, அப்புறம் ஏன் நீ ரேம்ப்ல ஏற மாட்டேங்கிற?
நான் ஒன்னும் அழகா இல்ல, முட்டாள் மாதிரி இருக்கேன். எல்லாரும் விட பெரிய முட்டாள். இந்த ரேம்ப் மேல என்னால ஏற முடியும்னு எனக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரியல.
உன்னோட ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நீ நிறைய யோசிக்கிற. You know what, நிறைய யோசிச்சேன்னா என்ன ஆகும் தெரியுமா? உன்னால டிசிஷன் எடுக்க முடியாம போயிடும். எஸ், அதனால நீ இப்ப யோசிக்கிறத நிறுத்து. அது மட்டும் இல்லாம ரேம்ப்ல ஏறுறோம்னு நீ எதுக்காக யோசிக்கணும்? நீ இப்படி யோசிச்சுக்கோ, நீ நீ ஏதோ ரோட்ல நடந்து போற மாதிரி நடந்து போ.
நான் இன்னைக்கு வரைக்கும் எங்க ரோட்ல கூட தனியா நடந்தது கிடையாது.
சரி இப்போ நட, it's not a big deal.
என்னால பண்ண முடியல.
நீ முதல்ல உன் மேல நம்பிக்கை வை, உன்னால இது முடியும்.
என்னால இத பண்ண முடியாது.
அல்லா மியாவ், what's wrong with you? உன்னால பண்ண முடியலையா இல்ல பண்ண வேண்டாம்னு நினைக்கிறியா?
நான் பண்ணணும் தான் நினைக்கிறேன். ஆனா ஒரே ஒருத்தருக்காக தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா இங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தனை மட்டும் காணோம். அப்புறம் இங்க இருக்கிற எல்லாரும் என்ன மட்டும் தான் பாப்பாங்க. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்படின்னா நீ அவங்கள பார்க்காத. ஐ மீன், நீ யாருக்காக இங்க வந்திருக்கியோ நீ அவங்கள மட்டும் பாரு, வேற யாரையும் நீ பார்க்க தேவையில்லை. அந்த மாதிரி பண்ணா உனக்கு பயம் வராது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தையும் நீ அடையணும்னு நினைச்சீனா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. முதல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும், முன்னேறணும், அப்புறம் அதை அடைஞ்சிடணும். That's it.
என்ன அண்ணா, ஹுமேராக்கா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க தானே?
நீ யாருக்காக இங்க வந்திருக்கியோ நீ அவங்கள மட்டும் பாரு. ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சேன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. முதல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோ, முன்னேறு, அப்புறம் அதை அடைஞ்சிடு.
நான் இத சொன்ன உடனே நீங்க இப்படி வாய் அடைச்சு போயிடுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இந்த கார் விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசி இருந்திருக்கவே மாட்டேன். ஆ, இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்களோட மாப்பிள்ளை இத மட்டும் தானே கேட்டு இருக்காரு. எங்களால அதை செய்ய முடியாதா என்ன? அப்படித்தானே ரஷீத் மியா?
ஆமா, நான் அதை பத்தி விசாரிக்கிறேன் ஹசீனா அக்கா.
ஆம், அது இருக்கட்டும். கல்யாண பொண்ணு எங்க காணோம்? கண்ணிலே படல.
காலேஜ்க்கு போயிருக்கா, இப்ப வந்துட்டே இருப்பா.
அவ எதுக்காக காலேஜுக்கு போயிருக்கா? நாங்க என்ன அவளை வேலைக்கு அனுப்ப போறோம்?
ஹசீனாக்கா, எங்க வீட்டு பொண்ணுங்களை நாங்க காலேஜ்க்கு அனுப்புவோம்.
நாங்க மருமகளை எல்லாம் அனுப்ப மாட்டோம். நான் என்ன சொன்னேன்னா, அவ வெயில்ல போனான்னா இன்னும் கருத்து போயிடுவா. சரி, நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. குதாஃபிஸ்.
குதாஃபிஸ்.
அக்கா சூப்பரா பண்ணாங்கல்ல?
அல்ல மேல சத்தியம், ஹுமேரா பேகம் இன்னைக்கு ஒரு கலக்கு கலக்கிட்டா.
எக்ஸாக்ட்லி, அப்படியே கட்ரினா கைஃப் மாதிரி இருந்தீங்க.
நூர்ஜா,
என்னமோ ஒண்ணு, ஆனா ரொம்ப அழகா இருந்தீங்க.
உன்னோட இந்த நம்ப முடியாத மாற்றம் அப்படியே என்ன மயக்கிடுச்சு. உன்னோட இந்த நம்ப முடியாத மாற்றம் அப்படியே என்ன மயக்கிடுச்சு. உன் அழகுக்கும் அறிவுக்கும் நான் இப்ப அடிமையாயிட்டேன். வா வா வா. அதற்கிட்டும் இந்த புது ஹுமேரா எங்க இருந்து வந்தா? ஆ, எங்க இருந்து வந்தா?
இந்த ஹுமேரா எப்பவுமே ஹுமேராவா தான் இருக்கேன். ஆனா என் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மட்டும் பிராண்ட் நியூவா ஆயிடுச்சு. அது எனக்கு கொடுத்தவங்க அவங்க தான்.
அவங்களா? அவங்கன்னா யாரு? யாருந்தாலு யாருன்னு சொல்லு.
பயப்படாத, அவங்க ஒரு பொண்ணு.
பொண்ணா?
அவங்க என்கிட்ட ஒரு நிமிஷம் தான் பேசினாங்க. அப்புறம் அந்த ஒரு நிமிஷத்துல அவங்க தான் சொன்னாங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா என்னன்னு.
யார் அந்த பொண்ணு?
அக்கா, எனக்கு அவங்களோட பேரெல்லாம் தெரியாது. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. அவங்க யாரா வேணாலும் இருக்கட்டும்க்கா, ஆனா எனக்கு ஒரு தேவதை மாதிரி.
அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எண்பது லட்சம் ரூபாய் கார நமக்கு கொடுப்பாங்களா?
நிச்சயமா கொடுப்பாங்க. அவங்க கொடுத்துதான் ஆகணும். அவங்க மட்டும் கொடுக்காம இருந்தாங்கன்னா அதை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அத நேரம் வரும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
அது என்ன வழி?
அசார் அகமத் கான்.